இங்கே நாங்கள் ஏற்கனவே ஒரு அடிப்படை பக்கம் எவ்வாறு உருவாக்குறதை பற்றி பார்த்துருக்கிறோம். இங்கே டைட்டில் இணைச்சிருக்கிறோம், மற்றது பொடி பகுதியில் ஒரு டெக்ஸ்ட் இணைக்க எவ்வாறு காண்பிக்குதுன்றதை ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். இப்போ மேலதிகமாக நாங்கள் பேராகிராஃப் இணைக்கிறதை பற்றி பார்ப்போம். இப்போ html பக்கங்கள் உருவாக்கிக்க எங்களுக்கு நிறைய டெக்ஸ்ட் தேவை வரும். அதாவது பரிச்சாத்தமாக செய்து பார்க்குறதுக்கு நிறைய டெக்ஸ்ட் தேவை வரும். பொதுவாக இந்த லோரம் இப்சம் என்ற இந்த டெக்ஸ்ட் வந்து அவ்வாறான விடயங்களுக்கு பாவிக்கிறது. அதாவது பரிச்சாத்தமாக ஒட்டி பாவிக்கிறதுக்கு இங்கேருந்து இந்த டெக்ஸ்ட்டை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இங்கே வந்து எத்தனை பேராகிராஃப் வேணும், எவ்வளோ வேர்ட்ஸ் வேணும் அப்படின்றெல்லாம் நிறைய தெரிவுகள் இருக்குது. நான் இங்கே 3 பேராகிராஃப் வந்துட்டு இங்கே ஜென்ரேட் என்று அழுத்துறேன். இங்கே எங்களுக்கு கொஞ்சம் டெக்ஸ்ட் வந்து இருக்குது. இப்போ இது வந்து இதில் வந்து எதுவித அர்த்தமும் இல்லை, இது சும்மா ஒரு பரிச்சாத்தத்துக்கு பாவிக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்ட். இப்போ இதை மார்க் பண்ணிவிட்டு காப்பி பண்ணுறேன், கண்ட்ரோல் C. இங்கே இதை அழிச்சிட்டு இதில் ஒட்டுறேன். இங்கே அந்த 3 பந்தியும் இங்கே ஒட்டப்பட்டிருக்கு. இனி வந்து சேவ் பண்ணுறேன். இனி ரன் லோன்ச் இன் ஃபயர்ஃபாக்ஸ்ன்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒட்டின டெக்ஸ்ட் அனைத்தும் வந்து காண்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்தும் வந்து ஒன்றாகத்தான் காண்பிக்குது. நாங்கள் இங்கே 3 பந்தியாக பிரித்து ஒட்டினாங்க. ஆனால் இங்கே வந்து பந்தி எதுவும் பிரிக்கப்படாமல் ஒன்றாக காண்பிக்குது. HTML பேராகிராஃபுக்கு P என்றது பாவிக்கிறது. இங்கே P. இப்போ இது வந்து தொடக்கம், முடிவு எங்கே பிரிக்கப்படணுமோ இங்கே வச்சு முடிவை குறிப்பிடுறேன். இங்கே வந்து சாய்ந்த கோடு, அதுக்கு பிறகு P. இனி அடுத்த பந்தி இங்கே தொடங்குது, திருப்பி ஒரு P, இங்கே இதில் இன்னொரு முடிவு, அடுத்ததில் திருப்பி ஒரு P, இங்கே முடிவு. சேவ் பண்ணிக்கொள்கிறேன், கண்ட்ரோல் S. இங்கே ரன் பண்ணுறேன், லான்ச் இன் ஃபயர்ஃபாக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 3 பந்தியாக பிரித்து காண்பிக்குது. இப்போ பேராகிராஃபுக்கு P பாவிக்கலாம். அடுத்தது லைன் பிரேக்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் இதில் வச்சு பிரிக்க போகிறீங்க என்றால், அதாவது பேராகிராஃபுக்குள்ளே ஒரு லைன் பிரேக் உருவாக்க போகிறீங்க என்றால் BR, அதுக்கப்புறம் ஒரு சாய்ந்த கோடு, அதுக்கப்புறம் அதை இவ்வாறு முடிக்கணும். நான் ஏற்கனவே முன்னைய பகுதியில் குறிப்பிட்டிருந்த நான் HTML அனைத்து குறியீடுகளுக்கும் முடிவு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் முடிவு ஒரே மாதிரி இல்லை. அதாவது சில குறியீடுகள் வந்து வித்தியாசமானவை என்று குறிப்பிட்டிருந்தேன். இங்கே இந்த லைன் பிரேக்கை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த BR டேக்கை பார்த்தீங்கன்னா இவ்வாறு முடிவடையுது. BR எழுதி போட்டு அதுக்கப்புறம் ஒரு சாய்ந்த கோட்டோட முடிவடையுது.
இது மாதிரி வேறு சில குறியீடுகளும் இருக்குது. இப்போ இங்கே பிஆர்ன்றதை பார்க்குறபடியாக அதை குறிப்பிடுறேன். இதை சேவ் பண்ணிக்கொள்கிறேன். இங்கே ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே பிஆர்னு கொடுத்தோமோ அந்த பகுதிக்கு பிறகு அடுத்த லைனில் காண்பிக்குது. திருப்பி இங்கே போகிறேன். இப்போ திருப்பி இன்னும் சில பிஆரை கொடுப்போம். இங்கே நான் இதை குப்பி பண்ணுறேன். திருப்பி திருப்பி எழுத தேவையில்லை. உதாரணத்துக்கு இங்கே இதில் கொடுக்குறேன். சேவ் பண்ணிக்கொள்கிறேன். ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஆர் கொடுத்த இடங்கள் வந்து அடுத்தடுத்த வரியில் காண்பிக்குது. அப்போ நீங்கள் தேவைப்பட்டால் அந்த பிஆர்ன்றதை கூட பாவிச்சு கொள்ளலாம். இங்கே ரெண்டு தரம் பிஆர் இதில் கொடுக்குறேன். இங்கே ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேராகிராஃபுக்கு வர மாதிரி ஒரு இடைவெளி வருகுது. ஆனால் அந்த இடைவெளியின் அளவு வந்து கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை மாதிரி ஒரு செயற்பாடு தான் நீங்கள் காண்பிக்குது. பொதுவாக நீங்கள் பேராகிராஃப்ன்றதுக்கு பி டேக்கையும் எங்கேயாவது லைன் பிரேக் பாவிக்க வேண்டியிருந்தால் அதுக்கு பிஆரையும் பாவிச்சு கொள்ளுங்கள். அடுத்தது நான் இங்கே இந்த பிஆரை நீக்கிக் கொள்கிறேன். அதாவது ஒரு பிஆரை நீக்கிக் கொள்கிறேன். அடுத்தது வந்து நாங்கள் இங்கே ஹெட்டிங்கை பார்ப்போம். HTML ஹெட்டிங்கை வந்து 6 விதத்தில் பாவிக்கலாம். உதாரணத்துக்கு H1 heading 1 என்று குறிப்பிடுறேன். இங்கே தொடக்கம் முடிவு இவ்வாறு அமையும். ஹெட்டிங் 1 என்று குறிப்பிட்டிருக்கிறேன். இங்கே சேவ் பண்ணிக்கொள்கிறேன். இங்கே ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டிங் வந்து இவ்வாறு அமையுது. இன்னொரு ஹெட்டிங் பார்ப்போம். ஒரு சப் ஹெட்டிங்கை நீங்கள் பாவிக்க போறீங்கன்றால் இங்கே இதில் என்டர் அடிக்கிறேன். H2 heading 2 என்று கொடுக்குறேன். இன்னொரு சப் ஹெட்டிங்கை பாவிக்க போறீங்கன்றால் H3 save பண்ணிக்கொள்கிறேன். இங்கே ரன் பண்ணுறேன். இங்கே ஹெட்டிங் 1, இங்கே ஹெட்டிங் 2 அளவுகளை பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படுது. இங்கே ஹெட்டிங் 3. ஒரு பக்கத்தில் நீங்கள் ஒரே ஒரு ஹெட்டிங் ஒன்றை பாவிக்கிறதா மிகவும் நல்லது. நீங்கள் எத்தனை ஹெட்டிங் 2வும் பாவிக்கலாம். அதில் ஹெட்டிங் 3, ஹெட்டிங் 4, ஹெட்டிங் 5, ஹெட்டிங் 6 இருக்குது. இப்போ அவைகள் வந்து எத்தனையும் பாவிக்கலாம். ஆனால் ஹெட்டிங் ஒன்றை மட்டும் ஒரே ஒரு தடவை மட்டும் பாவிங்க. இப்போ இங்கே வந்து ஹெட்டிங் 1, ஹெட்டிங் 2, ஹெட்டிங் 3 கொடுத்துருக்குறேன்.
இப்போ ஹெட்டிங் 4 உதாரணத்துக்கு இப்போ இதுன்ற சப் ஹெட்டிங்காக பாவிக்கிறதுக்கு உதாரணத்துக்கு ஹெட்டிங் 4 கொடுத்துக்கொள்ளலாம். H4 4 H4ன்னு கொடுக்குறேன். சேவ் பண்ணிக்கொள்கிறேன், ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு மெயின் ஹெட்டிங்காகவும் இது ஒரு சப் ஹெட்டிங்காகவும் இங்கே அமையும். உதாரணத்துக்கு யார் எழுதினது என்றதுக்கு இவ்வாறு கொடுக்கலாம். அது மாதிரி H6 கொடுப்போம். H5 பாவிக்கலாம். நான் இங்கே X6 கொடுக்குறேன். 1 5 20 13 கொடுக்குறேன். சேவ் பண்ணிக்கொள்கிறேன், ரன் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் 1, அடுத்தது H4 காண்பிக்குது, H6 காண்பிக்குது. அப்போ இவ்வாறு வந்து நீங்கள் தேவைப்படுற அளவுகளை கொடுத்து வடிவமைப்புகளை செய்யலாம். இப்போ சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் கொமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டி வரும். அதாவது HTML வந்து கொமெண்ட்ஸை கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அவை வந்து இங்கே காண்பிக்காது. இப்போ என்னத்துக்கு இங்கே H4 பாவிச்சீங்கன்னு சில வழியில் நீங்கள் ஒரு கொமெண்ட்ஸ் வந்து இங்கே எழுதி கொள்ளலாம். அப்போ கொமெண்ட்ஸ் வந்து தொடக்கம் இவ்வாறு அமையும், முடிவு இவ்வாறு அமையும். இதுக்குள்ள வந்து நீங்கள் என்னவும் எழுதி கொள்ளலாம். ஜஸ்ட் நீங்கள் ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொமெண்ட்ஸ் பகுதியில் எழுதினது காண்பிக்கலை. ஆனால் நீங்கள் HTML போய் பார்த்தீங்கன்னா அது காண்பிக்கும். இங்கே ரைட் கிளிக் அழுத்துறேன், இங்கே இந்த html கோடை பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொமெண்ட்ஸ் இங்கே இருக்குது, ஆனால் அந்த பக்கத்தில் வந்து அதை காண்பிக்கலை. பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த கொமெண்ட்ஸ் வந்து நாங்கள் பாவிக்கிறது வழக்கம். என்னென்றால் இப்போ தொடக்கம் முடிவு நாங்கள் வந்து ஒரு அட்வான்ஸாக அந்த ஒரு டிசைன் செய்து கொண்டு போய்க்க அந்த தொடக்கம் எங்கே அமையுது, முடிவு எங்கே அமையுது என்று பல விடயங்களுக்கு இந்த கொமெண்ட்ஸை நினச்சி கொண்டு போவோம். இப்போ இறுதியில் ஃபைனலாக வந்து HTML முடிச்சுட்டு அவைகளை நீக்கிட்டு விடலாம். இன்னும் மேலதிக விடயங்களை அடுத்த பகுதியாக பார்ப்போம்.